வணக்கம். 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 5இல் மொழியை ஆள்வோம்ல அடுத்த தலைப்பு வந்து இணைச்சொற்கள். இந்த இணைச்சொற்கள் என்னன்னு உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். அதாவது ஒரு தொடரில் இணைச்சொற்கள் இடம்பெறும். அந்த இணைச்சொற்கள் எதற்காக இடம்பெறுகிறது என்றால் அந்த தொடரினுடைய பொருளை வலிமை சேர்க்க, அந்த பொருளினுடைய அந்த தொடரினுடைய வலிமையை ஆழமாக தெளிவாக எடுத்து உரைப்பதற்காக சில இணை சொற்கள் இணைந்து வரும். இப்போ பாருங்களேன், தாய் குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்தாள். பாருங்க, தாய் குழந்தையை வளர்த்தாள்னு சொல்லலாம். இப்போ தாய் குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்தாள்ங்கும் பொழுது அந்த குழந்தை என்னது அதிகமாக அக்கறை எடுத்து சிறப்பாக பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத வலிமை சேர்க்குது. இந்த வாக்கியத்திற்கு வலிமை சேர்க்கக்கூடிய இணைச்சொல் எது? பாராட்டி சீராட்டி. இந்த மாதிரி வர்றது தான் இணைச்சொற்கள். இந்த இணைச்சொற்களை வந்து நேரிணை, எதிரிணை, செரியிணை அப்படின்னு மூன்று வகையாக சொல்கிறாங்க. அதாவது இணைச்சொற்களை வந்து நேரிணை, எதிரிணை, செரியிணை. இது வந்து ஐந்தாவதுலேருந்தே இருக்குது உங்களுக்கு. இப்போ நேரிணை அப்படின்னா பாருங்களேன், ஒரே பொருளை தரும் இணை சொற்கள் நேரிணை. அதாவது இப்போ பாராட்டி சீராட்டி என்பது ஒரே பொருள் தான். இது வந்து என்ன இணை? நேரிணை. சீரும் சிறப்பும், இது என்னது? சீருன்னாலும் சிறப்புனாலும் ஒன்று தான். பேரும் புகழும், இந்த மாதிரி வரக்கூடிய, அதாவது ஒரே பொருளை தந்ததுன்னா அது வந்து நேரிணை. எதிரெதிர் பொருளை தரும். இப்போ எதிர்ச்சொல் மாதிரி அமைப்பு, எதிர்ச்சொல் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அதுபோல் எதிரெதிர் பொருளை தரும் இணை வந்து என்னது? எதிரிணை. அதற்கு பாருங்கள், இரவு பகல், உயர்வு தாழ்வு. அதற்கடுத்து செரியிணை. செரியிணைனா என்னது? ஒரு பொருளினுடைய செறிவை, அந்த சொல்லினுடைய பண்பை, அதனுடைய குணத்தை இந்த மாதிரி சொல்வது தான் வந்து என்னது? செரியிணை. இப்போ பாருங்க, பச்சை பசேல், வெள்ளை வெளிர், இந்த மாதிரி ஒரு சொல்லினுடைய பண்பை விளக்குவது என்னது? செரியிணை. இப்போ இதற்கான பயிற்சி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதை என்னன்னு பார்க்கலாம். பின்வரும் இணைச்சொற்களை வகைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நேரிணை, எதிரிணை, செரியிணை. உற்றார் உறவினர் என்னது? நேரிணை. விருப்பு வெறுப்பு, இதனுடைய பொருளை வந்து விருப்பம் வெறுப்பம், அப்போ இது எதிரிணை. காலை மாலை எதிரிணை. கண்ணங்கரேல், அதாவது கருப்பாக இருக்குது, ரொம்ப கண்ணங்கரேன்னு இருக்கிறத வந்து செரியிணை, அதனுடைய தன்மையை உணர்த்துவதால். ஆடல் பாடல் ரெண்டுமே என்னது? நேரிணை, ஒரே பொருள். வாடி வதங்கி, வாடி வதங்கினது ரொம்ப வாடி வதங்கி போச்சு, அந்த செடி வந்து அழுகி போச்சு, அதனுடைய பண்பை குறிப்பதால் இது வந்து செரியிணை. அதற்கடுத்து பட்டி தொட்டி, பட்டி தொட்டிங்கிறது கிராமத்தை தான் குறிக்கும், இது வந்து நேரிணை. உள்ளும் புறமும், இது வந்து உள் வெளி, உள்ளே வெளின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அப்போ இது வந்து எதிரிணை. மேடு பள்ளம், இது வந்து எதிரிணை. நட்ட நடுவில், இது வந்து என்னது? செரியிணை. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா சரியான இணை சொற்களை கோடிட்ட இடத்துல நிரப்பணும். இங்க பாருங்களேன், மேடு பள்ளம், ஈடு இணை, கல்வி கேள்வி, போற்றி புகழப்பட, வாழ்வு தாழ்வு, ஆடி அசைந்துன்னு கொடுத்துருக்கு. இதை வந்து இந்த கோடிட்ட இடங்களில் நம்ம சரியான இணைச்சொற்களை எடுத்து எழுதணும். 1, சான்றோர் எனப்படுபவர் டேஸ்களில் சிறந்தவர். அது கல்வி கேள்விகளில் சிறந்தவர். அப்போ இது வந்து 1க்கு. ஆற்று வெள்ளம் மேடு பள்ளம் பாராமல் ஓடியது. ஆற்று வெள்ளம் மேடு பள்ளம் பாராமல் ஓடியது. இது ரெண்டாவது மேடு பள்ளம். இசைக்கலைஞர்கள் டேஸ் வேண்டியவர்கள், போற்றி புகழப்பட வேண்டியவர்கள். தமிழ் இலக்கியங்களின் பெருமைக்கு என்ன இல்லை? ஈடு இணை இல்லை. இது நாலாவதுக்கு. திருவிழாவில் யானை டேஸ் வந்தது. எப்படி வரும்? ஆடி அசைந்து வந்தது. இதுபோல் இந்த சரியான இணைச்சொற்களை பயிற்சிகளை நீங்கள் இட்டு நிரப்புவதற்கு பழகுங்க. நிறைய இதுக்கு வந்து பயிற்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப எளிமையான ஒரு இணைச்சொற்கள் தான் இந்த லெசன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்களும் படித்து பயன்பெறவும் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.